பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் மூன்றில் உள்ள கோபல்லபுரத்து மக்கள். இது பார்த்திங்கன்னா ஆசிரியர் கி ராஜநாராயணன். இது ஒரு நெடுவினா. நம் நம்ம நெடுவினானா என்ன பண்ணுறோம், கட்டுரை மாதிரி எழுத போகிறோம். கட்டுரைக்கு எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், குறிப்பு சட்டகம் ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கிட்டு அதில் முன்னுரை, கீழே வந்து சைடு ஹெட்டிங் போட்டு லாஸ்ட்டில் முடிவுரை. இப்போ பாருங்கள், கொஸ்டின் பாருங்கள். அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்த பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க. இப்படி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்றாங்க. சரிமே, அன்னம் அன்னம்னா என்னது, உணவு. அன்னமையா அவருடைய பேர் வந்துட்டு அன்னமையா, அவர் பேருக்கும் அவருடைய செயலுக்கும் எப்படி ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதை. ஃபஸ்ட்டு முன்னுரை போட்டுக்கலாம். எழுத்தாளர் கி ராஜ நாராயணன் எழுதிய கதையே கோபல்லபுரத்து மக்கள். கரிசல் காட்டு இலக்கியமாக எழுதப்பட்டு இப்புதினம் விருந்தோம்பலின் சிறப்பை நமக்கு எடுத்து கூறுகிறது. இது வந்துட்டு விருந்தோம்பல். விருந்தோம்பல்னா என்னது, பிற பிறருக்கு விருந்தளித்து உபசரிப்பது. விருந்தோம்பல்னா பண்டைய காலத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ வந்துட்டு அதை வந்து யாரும் அவ்வளோன்னு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல. விருந்தோம்பல்னா விருந்தினர் என்பது வேறு, உறவினர் என்பது வேறு. நம்ம வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை அவர்கள் ம மனம் வந்துட்டு மகிழ்ச்சி கொள்கிற மாதிரி உபசரித்து அனுப்பும் அனுப்புவது தான் விருந்தோம்பல். என்ன இருக்கோ, நம்ம வீட்டில் பழைய சோறு இருந்தால் கூட அதை அவங்களுக்கு சந்தோஷமாக கொடுக்குறம்போது அவங்க மனசு வந்து சந்தோஷம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், முன்னுரையில் வந்துட்டு எழுத்தாளர் வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்து நம்ம எழுத்தாளர் பேர் எழுதணும். எழுத்தாளர் கி ராஜநாராயணன் எழுதிய கதையே கோபல்லபுரத்து மக்கள். கரிசல் காட்டு இலக்கியமாக எழுதப்பட்டு இப்புதினம் விருந்தோம்பலின் சிறப்பை நமக்கு எடுத்து கூறுகிறது. வறுமையிலும் மனம் இருந்தால் வளமான விருந்தோம்பல் நடைபெறும் என்பதை இக்கட்டுரையில் காண்போம். நல்ல மனசு இருந்தால் நம்ம வறுமை இருந்தப்போ கூட நம்ம விருந்தினரை சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கட்டுரை. இப்போ சைடடிங் அன்னமையாவும் வழி போக்கனும். பாருங்க, சுப்பையாவின் புன்செய்யில் வேலையாட்கள் அருகு எடுத்து கொண்டிருந்தார்கள். சுப்பையாவுடைய புஞ்சை செய் புஞ்சை நிலத்தில் வந்துட்டு வேலையாட்கள் என்ன பண்ணாங்க, அருகு எடுத்து கொண்டிருந்தாங்க. சாலையோரத்தில் இருந்த அந்த இடத்திற்கு அன்னமையா யாரோ ஒரு சாமியாரை கூட்டி வருவதாக சுப்பையா கொத்தாளியிடம் கூறினான். உடனே என்ன பண்ணுறாங்க, சுப்பையா சொல்கிறாங்க, சாலையோரத்தில் வந்துட்டு அந்த புஞ்சை நிலம் இருந்தது. சாலையோரத்தில் இருந்ததால் அங்கே போகிறவங்க வரவங்களாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ சுப்பையா வந்து கொத்தாளியிடம் சொல்கிறாங்க, அங்கே பாரு அன்னமையா வந்து யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வரா மாதிரி தெரியுது, அவரை பார்க்கறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கா தெரியலை.
ஆனால் அன்னமையா கூட்டி வந்த ஆள் சன்னியாசியோ பரதேசியோ இல்லை. நடக்க முடியாமல் தா தாடியும் அழுக்கு ஆடையும் உடுத்திய ஒரு வாலிபன். அவர் என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு வர வந்துட்டு சாமியார் மாதிரியும் இல்லை, பரதேசி மாதிரியும் இல்லை, ஆனால் அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு தாடியோடு வர ஒரு வாலிபன். அன்னமையா கிட்ட போய் அந்த வாலிபனை பார்க்க அவன் ஒரு சிறு புன்னகை காட்டினான். அன்னமையா என்ன பண்ணுறாங்க, அந்த வாலிபன் கிட்ட போய் அவன் முகத்தை பார்க்குறாங்க. யார் இவர், ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப அந்த வாலிபன் வந்து சின்னதாக சிரிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, உதவும் மனம். தன்னை பார்த்து ஒரு நேச புன்னகை காட்டிய அந்த வாலிப மனிதனிடம் போய் கனிவாக அவனையே பார்த்து நின்றான் அன்னமையா. அன்னமையா என்ன பண்ணுறான், அவர் சிரித்த உடனே அவர்கிட்ட போய் அவரையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. த உடனே என்ன பண்ணுறார் அந்த வாலிபன், தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? அந்த வாலிபன் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கார், பார்க்கறதுக்கு சாப்பிட்டே பல நாள் ஆன மாதிரி இருக்கார். நான் அப்போ அந்த வாலிபன் என்ன சொல்கிறாங்க, அன்னமையாவை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு என்ன பண்ணுறாரு என்று அவன் தமிழில் பேசியவுடன் மனம் மகிழ்ந்தான் அன்னமையா. அந்த வாலிபன் பேச்சை கேட்டு தமிழில் பேசுகிறாரு. கேட்டவுடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது அன்னமையாவுக்கு. ஓஹோ, நம்ம ஊர்க்காரதா போல அப்படின்னு சந்தோஷம் அடைகிறாரு. இந்த பக்கத்தில் அருகெடுத்துக்கிட்டு இருக்கவங்ககிட்ட போயிட்டு நீச்சு தண்ணி கிடைக்கும், நான் வவே வாங்கிட்டு வரேன். உடனே அன்னமையா என்ன சொல்கிறாங்க, தண்ணி இல்லை, பக்கத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அவங்ககிட்ட போய் நான் உங்களுக்கு நீச்சு தண்ணி வாங்கிட்டு வரேன். நீச்சு தண்ணினா என்னது, பழைய சோறு தண்ணி, சரிங்களா, வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. தனது தோளை பிடித்து கொண்டு நடந்து வரும்படி கேட்டபோது அவன் சிரிப்போடு மறுத்துவிட்டு தானே மெதுவாக எழுந்து நடக்கலானான். அன்னம்மை என்ன சொல்கிறாங்க, பக்கத்தில் அருகு எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நான் உங்களுக்கு குடிக்க நீச்சு தண்ணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நீங்களும் மெதுவாக என் கூட வாங்க, என் தோளை பிடிச்சிட்டு, ஏன்னா அவரால் நடக்க முடியலல்ல, என் தோளை பிடிச்சிட்டே வாங்க, நான் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ அவர் சிரிக்கிறாரு. சிரி அந்த சிரிப்போடைய அர்த்தம் என்னது, உங்கள் தோளை பிடிக்காமல் நான் மெதுவாகவே நடந்து வரேன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே மெதுவாக அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு முன்னுரை, ரெண்டாவது அன்னமையாவும் வழி போக்கனும், அதுக்கு அடுத்தது உதவும் மனம். இப்போ பார்த்திங்கன்னா உபசரிப்பு. ஒரு வேப்ப மரத்தின் அடியில் ஏகப்பட்ட மண் கலயங்கள் இருந்தன. எல்லாருமே என்ன பண்ணுவோம், அந்த காலத்துலலாம் வயலில் போய் வேலை செய்கிறப்ப மண்ணால் ஆன கலயத்தில் தான் சாப்பாடெலாம் சாப்பிடுவாங்க. அந்த கலயத்தெலாம் ஒரு இடத்துல வச்சுட்டு போய் வேலை செஞ்சு முடிச்சுட்டு ஓய்வு ஓய்வு எடுக்கிறப்போ வரப்போது சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுப்பாங்க. அது மாதிரி எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அந்த மண்ணாலான கலயங்கள்லாம் அப்படியே லைனாக அடுக்கி வச்சிட்ருக்காங்க. அன்னம்மையா ஒரு கலயத்தின் மேலிருந்து சிரட்டையை தூய்மையாக்கி அதில் எனது நீத்து பாகத்தை அந்த மேல் கஞ்சியை வடித்து அவனிடம் நீட்டினான். உடனே அன்னம்மை அன்னமையா என்ன பண்ணுறாரு, அந்த கலயத்தில் இருந்த க சாதமும் க தண்ணியும் அப்படியே நிற்கும் பார்த்தீங்களா, உடனே அதை வடிகட்டி தண்ணி மட்டும் எடுத்து அவர்கிட்ட குடிக்க கொடுக்குறாரு.
உடனே என்ன பண்ணுறாரு அந்த அவர் என்ன பண்ணுறாரு, நீட்டினான். அவன் தயங்கிய போது சும்மா குடியுங்கள் என்றதும் அவன் குடித்தான். அவர் வாங்குறதுக்கு தயங்குறாரு. உடனே இல்லை இல்லை பரவாயில்ல குடிங்க, நீங்கள் ரொம்ப டயர்டாக தெரியுறீங்கன்னு சொல்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வாங்கி குடிக்கிறாங்க. அன்னமய்யாவின் உபசரிப்பு கலயத்தில் இருந்த சி என்னது சி கலயத்தில் கலயத்தில் இருந்த சிரட்டை வழியாக மடக்கு மடக்காய் அவனுக்கும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே அவன் உபசரித்து குடிக்க சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு வேக வேகமாக தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்குது அவருக்கு, வேகமாக குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. வயிறு நிறைஞ்சதும் என்ன பண்ணுறாரு அவர் அப்படியே தூங்கிடுறாரு. ரொம்ப டயர்டாக இருக்குது போல் அவருக்கு. அந்த தாகத்துக்கு தண்ணி குடித்த உடனே, நீச்சல் தண்ணி குடித்த உடனே அப்படியே அப்படியே தயங்கி தூங்கிடுறாரு. அன்னமையாவின் தாய்மனம். உடனே அன்னமையாவின் தாய்மனம் வந்து நமக்கு இங்கே தெரியுது. வந்தவனுக்கு எப்படி ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதைவிட மேலான ஒரு நிறைவு அன்னமையாவுக்கு ஏற்பட்டது. வந்தவர் வந்துட்டு அந்த தண்ணி குடித்ததுமே அவருக்கு மனசு ரொம்ப நிறைஞ்சி போயிட்டு வயிறும் நிறைஞ்சி படுத்து தூங்கிடுறாரு. அதை விட மனநிறைவு அன்னமையாவுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஒரு தாகத்தில் இருந்தவருக்கு தண்ணி கொடுத்தோன்ற சந்தோஷம் அவருக்கு ஏற்பட்டது. மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போது வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல் அவனையே ஒரு பிரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் அன்னமையா. நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு பால் கொடுத்த உடனே அந்த குழந்தை தூங்குறத அப்படியே பார்த்து ரசிப்பாங்க. அது மாதிரி அந்த வாலிபன் தூங்குறத அன்னமையா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இளைஞன் எழுந்ததும் தங்களை பற்றி பேச தொடங்கினான். உடனே அந்த இளைஞன் என்ன பண்ணுவாங்க, த தூங்கி எழுந்துட்டு அவனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். கரிசல் காட்டில் கரிசல் காட்டு விருந்து. அன்னமையாவுடன் வந்த புது ஆளை சுப்பையாவின் வயலில் வேலை செய்பவர்களுக்கும் வரவேற்று உபசரித்தார்கள். அன்னமையா கூட்டிகிட்டு வந்த ஆளை என்ன பண்ணுறாங்க, சுப்பையா தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்கள் எல்லோரும் வட்டமாக உட்கார்ந்தார்கள். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, பேசுகிறதுக்கு அப்படியே ரவுண்டாக உட்கார்றாங்க. யாருமே சாப்பிடுவதற்கு முன் கை கழுகவில்லை. அதை கண்ட புது ஆள் ஆச்சரியமாக பார்த்தான். அந்த ஆள் பேர் என்னது, அந்த வாலிபனுடைய பேர் மணி. அவன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறான், யாருமே கை கழுகாதே சாப்பிட உட்காந்துருக்காங்களே. அவர் எல்லாரும் இடது கையை நீட்டி ஒரு கால் உருண்டை கம்மஞ்சோற்றை அவர்கள் கைகளில் வைக்க அந்த சோற்றில் ஒரு சிறு பள்ளம் வைத்து அதில் துவையலை வைத்தார்கள். யாரோடும் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் சோற்றை முழுங்குவதிலேயே கவனம் செலுத்தினர். எல்லாருமே ரவுண்டாக உட்காந்துடுறாங்க. உடனே அந்த மண் கலயத்தில் உள்ள சாப்பாடை வந்துட்டு ஒவ்வொருத்தர் கையில் கொடு கொடுத்து அதில் ஒரு குழி செஞ்சு அந்த குழியில் துவையலை வைக்கிறாங்க. யாருமே பேசாத சாப்பாடு சாப்பிட்றதுல மட்டும் கவனமாக இருந்து சாப்பிட்றாங்க. கடுமையான பசி இருந்தாலும் மணியால் அரை உருண்டைக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. ரொம்ப பசி இருந்துச்சு அந்த வாலிபனுக்கு. ஆனாலும் அவங்கள அவங்கள செய்கிறதெல்லாம் பார்த்து அப்படியே அவனுக்கு ம மெய் மறந்து பார்க்குறான். அதனால் அவனுக்கு அதிகமாக சாப்பிட முடியலை.
முடிவுரை. அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் ஓய்வாக உட்கார்ந்து ஊர்க்கதைகள் பேச ஆரம்பித்தார்கள். மணி திரும்பவும் படுத்து அமைதியாக கண்களை என்னது மூடி கிடந்தான். உடனே அந்த வாலிபன் என்ன பண்ணுறா, வாலிபன் பேர் தான் மணி. அவன் என்ன பண்ணுறான், எல்லாருமே சாப்பிட்டு ஊர்க்கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மணி மட்டும் அப்படியே அந்த வாலிபன் வந்துட்டு அப்படியே படுத்து கண்ணை மூடிக்கிட்டான். இதன் மூலம் அன்னமையா என்ற பெயர் திரும்ப என்ன பண்ணுறது, அன்னமையா என்ற பெயர் கொண்டவன் பசியால் வாடிய இளைஞனுக்கு அன்னமிட்டு அவனை தேற்றிய நிகழ்வை வறுமையிலும் வாடாத மல்லி மலர் போல் அன்னமையாவின் குணமும் செயலும் அமைந்ததை இக்கதையில் கண்டோம். அன்னமையா வந்துட்டு அன்னமையா, அன்னம் என்பது உணவு. அந்த அன்னமையா என்ற பேருக்கு ஏற்ற மாதிரி அவருடைய மனமும் பிறருக்கு உப உணவு உபசரிப்பதில் எவ்வளோ பெரிய குணம் கொண்டவர் என்பதை இந்த கதை மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்திலே மி மிகவும் பெரிய ஒரு மனசு வந்துட்டு பிறருக்கு உபசரிப்பது. உணவு ஒருத்தவங்க பசியால் கஷ்டப்பட்டு இருக்கிறம்போது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பகிர்ந்து உண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த கதை நமக்கு புரிய வைக்கிது. நன்றி, வணக்கம்.